Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரேவி ரெசிபி சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நாலு பெரிய பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு தேங்காய் பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக இதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து அரைச்சிருக்கணும். இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு மோர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு இல்லாத இருக்கிற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மக்காச்சோள மாவு சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் கப் அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா இது பொரிஞ்சு வந்ததும் வெந்தயமும் நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. வெந்தயம் ஓரளவு நல்லா செவந்து வந்ததும் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு முழுசாவே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்லா கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி பச்சை மிளகாய் நடுவில் வந்து லேசாக கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வேகும், வறுக்கும் போது வெடிக்காமல் இருக்கும். இப்போ இதை வந்து அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த மிளகாய் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப காரம் இருக்காது, அதனால் நான் ஒரு பன்னெண்டு போல் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன அளவாக இருக்கிற மிளகாய், குண்டு மிளகாய் மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு கொஞ்சம் குவான்டிட்டி கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஓரளவு மிளகா வந்து கலர் மாறி வர வரைக்கும் நல்லா பொறுமையாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஓரளவு இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் முதல்ல நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த வெங்காயத்தோடய சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா மசாலா எல்லாமே பச்சை வாசனை போயிடும். ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம இதில் உப்பே சேர்க்கலை. உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டதும் இதோடு நம்ம ஏற்கனவே இந்த மக்காச்சோள மாவு சேர்த்து பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த மோரையும் நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கணும். மோர் சேர்க்கும் போது அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சிடணும். மசாலா நல்லா வறுத்ததுக்கப்புறமா மோர் சேர்த்திங்கன்னா தான் சரியாக இருக்கும். இல்லை கொஞ்சம் லைட்டாக பச்சை வாசனை வர மாதிரி இருக்கும். நல்லா மசாலா வறுப்பட்டதும் கடைசியாக அந்த மாதிரி மோர் சேர்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கொதி வர ஆரம்பிக்கட்டும். நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
நல்லா கொதித்து இந்த மிளகா வெங்காயம் எல்லாமே இந்த மோர்லேயே நல்லா வந்து வேகணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொதிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ரெண்டாவது சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு நாலு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம சுட சுட சாதத்தோடு சேர்த்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வழக்கமாக நம்ம செய்கிற குழம்புலாம் விட நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புதுசாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.